நான் எனக்காக சிகரெட் பிடிக்கலாமா பல கோடி தொழிலாளர்களுக்காக சிகரெட் பிடிக்கிறேன் என்ன புரியலையா இந்த சிகரெட் தயாரிக்கிற தொழிலாளால எத்தனை கோடி மக்கள் வாழறாங்க தெரியுமா நான் மட்டும் இந்த சிகரெட் பிடிக்கிறத நிறுத்துட்டேன்னா அவங்க வருமானம் எல்லாம் பாதிக்கும் அந்த தொழிலே பாதிக்கும் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இருப்பாங்க அந்த மக்களுக்காக தான் நான் சிகரெட்லேயே பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் தப்பு தான் கவர்மெண்ட் சொல்லுங்க அங்கதான் கவனிக்கணும் சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு சொல்லுதே தவிர சிகரெட் தயாரிக்கிறது தப்புன்னு சொல்லுதா இல்ல சிகரெட் விற்கிறது தப்புன்னு சொல்லுதா

டெய்லர் பாக்கெட் வைக்காம என் வாழ்க்கையோடய விளையாடிட்டானே டாக்டர் நீங்க யாரு மேலையும் ரெண்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க சோதனை பண்றதுக்கு நீங்க கள்ளக்கரத்துல பண்றீங்க டாக்டர் ஆறு ஏக்கர் நிலம் வாங்கி பேர்ல எழுதி வச்சிருக்கேன் ஆறு பவுன்ல அட்டியா செஞ்சு போட்டிருக்கேன் அக்கம் பக்கத்துல ஆத்திர அவசரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வச்சிருக்கேன் ஒரு என்ன செய்ய முடியும் இவ்வளவு செஞ்சு என்ன பிரயோஜனா எல்லாம் ஒரு சின்ன வீடு வச்சிருக்கேன்

எதுக்கு வீணா வைத்திய செலவு எப்படி இந்த ரேக போற மாதிரி தெரியுதா இருக்கிற மாதிரி தெரியுதா ஏமா நீ இந்த ஆளு வாழ்ந்தே ஆகணுமா என்னங்க இவர் இப்படி சொல்றாரு ஆமா நீ ஒல்லி நான் குண்டு பின்ன சொல்ல மாட்டாரு அது இல்லையா இந்த கைராசிக்கு ஒரு பெரிய புதையிலே காத்துக்கிட்டு இருக்கு அதை இந்த அம்மா கையாலே தான் இருக்கணும் டாக்டர் நிஜமாவே சொல்றீங்க யோ நான் டாக்டர் படிச்சதை விட ஜோசியம் படிச்சது தான் அதிகம் கல்யாணி கல்லானாலும் கணவன் புதையலானாலும் புருஷம்மா டாக்டர் என் பொண்டாட்டி குணமா இருக்கு நல்லா மருந்தா கொடுங்க டாக்டர் மருந்து எல்லாம் ஒண்ணும் வேணா அந்த சின்ன வீட ஓரங்கட்டி வச்சுட்டு நல்லா சிரிச்சு பேசுங்க சரியா போயிடும் கல்யாணி நீ வா முதல கிடைச்சோம் நல்லா டாக்டரா பாப்போம் பாத்துமா பாத்து காத்து அடிக்குது பறந்துட போற எங்க டாக்டர் உங்களுக்கு கை ரேகை எல்லாம் பார்க்க தெரியுமா பொம்பளைங்களுக்கு எல்லாம் பாப்பேன் அப்படின்னா எனக்கு பாருங்களா ஓ கைரோகி உள்ளூர் மாப்பிள்ளை நீ கிடைக்க மாட்டேன் வெளியூர்ல இருந்து வந்த உடனதா நீ கிடைக்கு ஏங்க இந்த மாதிரி ரெண்டு பெருக்கு கைதசியம் பாத்தீங்கன்னா உங்கள டாக்டர்னே சொல்ல மாட்டாங்க ஜோசியக்காரர் தான் சொல்லுவாங்க டாக்டர்னா கோட்டம் எல்லாம் போடுவாங்கல்ல கோட்டம் ஓ கோட்டா? அதலாம் போடுறோம் நமக்கு நல்லா இருக்காதுங்க என் பஸ் என்ன இருக்காதேண்ணே நான் சொல்றேன் நீங்க போட்டா ராசா மாதிரி இருப்பீங்க டாக்டர் நீங்க பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க உங்களுக்கு சாப்பாட்டுக்கு கேரையர் நாளையிலிருந்து ஏற்பாடு பண்ணிருக்க இந்த கடாப்பைய ஏற்கனவே மூணு கரையர் வச்சிருக்காங்க பத்தாவதுக்கு புதுசா நாலாவது ஒரு கரையர் ஏற்பாடு பண்ணிருக்கான் ஐயா மூணு கேரியில் ருசியா இருந்தா நான் நாலாவது கேரியில் தேடி இருப்பேனா நல்லா தான் சொல்றான் ஆமா தாத்தா தானே ருசியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சும்மா இவன் பேர்ல குத்துன்னு சொல்லாதீங்கம்மா ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு சாப்பிட்டு பேசாம இருப்பான் இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அளவாயிருந்தான் அதுல ஒண்ணும் தப்பே இல்லை நீங்க ஒண்ணு பண்ணுங்க இவன் எப்படி உங்க கருத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா சந்தி இவங்க ஒரு தாளி நீ அப்பதான் يا சரி பட்டுるวะ நாமா நானாவது கரியர் இந்த மூணுல என்ன குறப்பம் பாத்தல நீ எப்படி சமாளிக்க போற இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க இதல ஒன்னு சப்பா தெரியலங்களே ஐயா இவனை இழுத்துக்கிட்டு போய் டாக்டர் சொன்ன மாதிரி அவன்

நானே இப்பதான் ஊருக்குள்ள வந்து கொஞ்ச நாள் ஆகுது உங்ககிட்ட போய் சீட்டை மாத்தி கொடுத்தேன்னு வச்சுக்க அப்புறம் நான் ஊரே மாத்திக்க வேண்டியதுதான் மாத்திரையை மாத்தினாலும் மாத்துங்க ஆனா ஊரை மட்டும் மாத்தாதீங்க அப்புறம் இந்த சின்ன மனசு தாங்காது இவ்வளவு பெரிய மனச வச்சுக்கிட்டு சின்ன மனசுன்றேமா அவனுக்கு உண்மையிலே பெரிய மனசுமா இடத்த காலி பண்ண சொல்லுமா என்ன என்ன நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க ஓஹோ சரி நாளைக்கு நான் வந்துடுறேன் அது இல்ல டாக்டர் அதுல ஒரு பிரச்சனை என்ன வர்ற மாப்பிளுக்கு உடம்புல எதனா கோளாறா இல்ல டாக்டர் எனக்கு தான் உடம்புல கோளாறு உடம்புக்கு என்னமா உடம்பு ஒண்ணு டாக்டர் நான் ரொம்ப கருப்பா இருக்கேன் என்னை பார்க்க வர மாப்பிள்ள ரொம்ப சிகப்பா இருக்காரு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர் பொண்ணு கருப்பா இருக்கிறதுல தப்பே இல்ல ஆனா கருப்போட இருக்கணும் அதான் முக்கியம் ஏமா அவ்வளவு தூரம் எனக்கே மனசுக்குள்ள கொஞ்சம் கருப்பா இருக்கிற பொண்ணை கட்டினோன்னு தான் ஆசை நீங்க என்ன சமாவனப்படுத்ததான் இப்படி எல்லாம் சொல்றீங்க உனக்காக மட்டும் இல்லமா எல்லாருக்காகவும் தான் சொல்றேன் அப்ப நான் சினப்பா மரத்துக்கு மருந்தே இல்லையா ஒரு மருந்து அத குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி குளிச்ச பிறகு ரெண்டு வாட்டி சாப்பிடறதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி சாப்பிட்ட பிறகு ஒரு வாட்டி பூசிக்கிட்டே வா நாளைக்கு உன்ன மாப்பிள்ள பார்க்கும் போது நிச்சயமா நீ சிவப்பார்ப்ப ஏங்க எனக்கு மேலே பூசத்துக்கு மருந்து கொடுத்து இப்ப சரி பண்ண பாக்குறீங்க நான் உண்மையிலேயே சிவப்பாகணும் அதுக்கு ஏதாவது மாத்திரை கொடுங்க டாக்டர் இந்த பொண்ணு மனசு ஏற்கனவே குழம்பு இருக்கு நம்ம கொஞ்சம் குழப்போம் கொஞ்சம்

இந்தமா உங்களுக்குள்ள சண்டையே சாமி, எப்படி ஒட்டி இருக்கோ அது மாதிரி உங்க மனசு இனிமே ஏ? நான் கைராசி அப்படி இந்த உன் என் கையில சொல்லிட்டியே. இப்ப யாராவது என்ன பண்றதா யாராவது பாத்து கேட்டா இதான் பாரு. நான் இப்புடி சொல்றதா? கவலைப்படாத. இத நான் உங்களுக்கு போட்டு

பேர அளவுக்கு நாங்க முக்கியமான விஷயம் நல்ல விஷயம் தான் நம்ம அழகமாவுக்கு நிச்சயம் இருக்கு மாப்பிள்ளவர் தான் வழியனு சொந்திர